Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் IRS அதிகாரி சரவணக்குமரன் அவர்களை வரவேற்கிறேன். பெஞ்சல் புயல் ஒரு நான்கு நாட்களாக அது புயலா புயல் இல்லையா என்பதை ஆட்டங்காட்டி தான் புயலாக உருவாச்சு. அது கணிப்பதில் சில சிக்கல்கள் இருப்பதாக சொன்னார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் புயல் உருவாகிவிட்டது. சென்னை பாண்டிச்சேரி இடையே மரக்காணம் இடையே இது வந்து கடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், பாண்டிச்சேரி வரை இது மழை இருக்கும். இன்னும் கூடுதலாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சியில் கனமழை, மித கனமழை இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் கடும் மழை, அது கணிக்கவே முடியல. ஒரு ரொம்ப சாதாரணமான லேசான மழை தான் அங்கு இருக்கும் என்று கணித்தார்கள். ஆனால் அதி கனமழை பெய்து பஸ்ஸே அடிச்சுட்டு போகுது. அப்போது இந்த இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் இன்னும் கணிக்கக்கூடிய கருவிகள் பற்றாக்குறை இருக்கிறதா?
அதாவது வானிலை மையத்தோட கணிப்புகளே ஐம்பது பர்சன்ட் தான். இப்போ நான் சொல்லுவேன், அஸ்ட்ராலஜியுமே ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மேக்ஸிமம் ப்ரொடிக்ஷனு, அஸ்ட்ரானமியுமே மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட். எதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதைத்தான் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இல்லை ஓரளவுக்கு அந்த ஃபேக்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது. இதில் ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்குது. இவங்க இப்போ மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டில் அப்பர் ஏர் சர்க்குலேஷனுடைய இதெல்லாம் கணிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த திருநெல்வேலியில் ஒரு மழை பெஞ்சது பாருங்கள், ஒரு இருபத்தி மூணில் huge rain, Tirunelveli to Thoothukudi ஒரே நாளில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூ தொண்ணூறு சென்டிமீட்டர் பெஞ்சது.
Thoothukudi
ஸோ அதை அவங்களால சரியாக கணிக்க முடியல. அப்போ இது டிஸ்கஷன் வரும்போது என்ன நடந்துச்சுன்னா, இந்த upper air circulation upper air சர்க்குலேஷனில் அதுக்குன்னு சில எக்யூப்மெண்ட் இருக்குது. அதாவது ஜிபிஎஸ், ரேடியோ சாண்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் எனஃபாக ஸ்டாக் இல்லைன்னு ஒரு விஷயம் இருந்தது. இப்போ நான் எப்படி பார்ப்பேன்னா, அதை நீங்கள் கணிக்க முடிகிற வ எபிலிட்டியை சயின்ஸில் ஐம்பது பர்சன்ட் தான். இந்த ஐம்பது பர்சன்ட்டில் நீங்கள் எங்கே if and but வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கணிப்பு அதி ஃபெயிலியராக இருக்கிற ப்ராபபிலிட்டி ஐம்பது பர்சன்ட் மேலே போயிடுது. நீங்கள் கணிக்கிறீங்க, மழை பெய்யுன்றீங்க. முன்னாடி காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீம்ஸ் இருக்கும், மழை பெய்யுன்னு வானிலை மையத்தை சொன்னால் இப்போ தைரியமாக ஸ்கூலுக்கு போங்கப்பா மழை வராதும்பாங்க. அந்த அளவுக்கு கிண்டல் அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் க்ளோஸராக வந்திருக்கு. இப்போ நிறைய ப்ரைவேட் பீப்புளும் உள்ளே இருக்காங்க. நம்ம எப்படி பார்க்குறோன்னா, நீங்கள் கணிக்கக்கூடிய மேக்ஸிமம் எபிலிட்டி, நான் அதை ஒரு ஜாகிரஃபியை சயின்ஸுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாகிரஃபி ஒரு ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் நான் சொல்கிறோம். பஞ்சாங்கமும் ஆர்ட்ஸு தான். பஞ்சாங்கிறது அந்த காலத்தை பேஸ் பண்ணி அந்த கல்பம்லாம் வச்சுருப்பாங்க, அதை வச்சு அவங்க ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. சில நேரங்கள் ஆச்சரியமாக மேட்ச் ஆகுது. ஜாகிரஃபியுமே சயின்ஸு ஏன் நம்ம சொல்கிறது இல்லைன்னா, நீங்கள் எர்த்குவேக்கை ப்ரிடிக்டே பண்ண முடியாது. இன்றைக்கும் உங்கள்கிட்ட எக்யூப்மெண்ட் கிடையாது. இன்றைக்குமே எர்த்குவேக் வர்றதை மெஷர் பண்ணலாமே தவிர ரிக்டர் ஸ்கேலில் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஜப்பானாலே ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஆனால் மாட்டுக்கு தெரியுது, பறவைகளுக்கு தெரியுது, சுனாமி வர்றது நிறைய பேர் தெரியுது, நிறைய அனிமல்ஸ்க்கு தெரியுது, ஃபிஷ்ஷுக்கு தெரியுது. நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஆனால் சுனாமியில் டிஸ்டன்ஸ் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ணிடுறீங்க. எர்த்குவேக்கில் டிஸ்டன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. அது இங்கே வந்த எர்த்து லா டாப் லேயருக்கு வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அப்போ நீங்கள் எர்த்குவேக்கை பொறுத்தவரை என்ன பண்ணுறீங்க, ப்ரிடிக்ஷன் தெரியுறது தான் முக்கியம். மிஸ் பண்ண என்ன பண்ணுறோம், அட்லீஸ்ட்டு எர்த்துக்குவேக்கு எயிட்டு வந்தாலும் விஸ்டாண்ட் பண்ணக்கூடிய பில்டிங் ஸ்ட்ரக்சரை பண்ணுறீங்க. இதில் இந்த சைக்ளோனை பொறுத்த மட்டும் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கேப்பபிலிட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சயின்ஸுன்னு சொல்கிறோம். இந்தியாவில் ரெண்டு மான்சூன் இருக்கிற ஸ்டேட்டு தமிழ்நாடு மட்டும்தான். South west and north east. South west வந்து என்டையர் இந்தியா கவர் பண்ணுது. நார்த் ஈஸ்ட் அஸ்ஸாம் போன காற்று திருப்பி பே ஆஃப் பெங்கால் வழியாக தமிழ்நாடுக்கு வருது. நமக்கு மட்டும் ஸ்பெஷலாக வருது. ஒரு ரெண்டு மலைக்கான வாய்ப்பு இருக்கிற ஒரே ஸ்டேட்டு. நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா நம்மளுக்கு தெரில, அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு. ஏன்னா மற்ற இடத்துல ரெண்டாவது மலை கிடையாது. வரலாறு காணாமலை கிருஷ்ணகிரின்னு சொல்கிறீங்கல்ல, ஏன்னா அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் கடல் ஓரத்துலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் வரும். கிருஷ்ணகிரி வரைக்கும் போகிறது ரொம்ப ரேரு. ஸோ இந்த மான்சூனில் மழையே புயல் சார்ந்து தான் வரும். சவுத் வெஸ்ட் மான்சூனில் பாம்பே மழை பெய்யும், கோவா மழை பெய்யுது, கேரளா மழை பெய்யுதுல்ல, அங்கே சைக்ளோன் கிடையாது. வெறும் விண்டில் மழை பெய்யும், நூறு சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு இடி இருக்காது, ஒரு மின்னல் இருக்காது. ஆனால் நார்த் ஈஸ்ட் மான்சூன் மழையே புயல் மட்டும்தான் மழையை கொண்டு வருது. இல்லைன்னா மழை வர்றதுக்கான ஸ்கோப் ரொம்ப கம்மி நார்த் ஈஸ்ட் மான்சூனில். ஸோ நீங்கள் புயலுக்கு எப்படி ஜப்பான் எர்த்குவேக் ரெடியாக இருக்கோ, நீங்கள் புயலுக்கு ரெடியாக இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த ஐம்பது பர்சன்ட் ப்ரிடிக்ஷனையாவது அவங்க மிஷின்ஸை ஒழுங்காக வச்சுருக்காங்களா அப்படின்னா, இப்போ அவங்க சொல்கிறாங்க இந்த டாப்லர் ரேடியோ ஸ்கேனர் இது இதெல்லாம் வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. பட் கிருஷ்ணகிரி எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இல்லை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக சொல்கிறார், எதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கீங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, துல்லியமாக கணிக்கக்கூடிய கருவிகள் உங்ககிட்ட இருக்கா இல்லையா? ஏன் நீங்கள் வந்து இப்போது விழுப்புரத்தில் ஒரே நாளில் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை. இப்போ நீங்கள் அதி கனமழை என்றால் அதுக்கு என்ன அளவு? உண்மையிலே ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று அறிவித்தால் கூட என்ன பண்ணலாம் அரசாங்கம்? அங்கே இருக்கிற பள்ளத்தில் இருக்கிற மக்களை மேட்டு பகுதிக்கு அழைத்து வரலாம், இல்லை பள்ளிக்கூடத்தில், காலேஜில், ஸ்கூலில் தங்க வைக்கலாம். இதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதையே நீங்கள் கணிக்க மாட்டேங்கிறீங்க தானே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, இந்த அதாவது மித கனமழை இதுக்கெல்லாம் ஒரு அளவு வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இவ்வளோ நாலே மலையை நாலே இதில் பிரிச்சுக்கூடாது. பத்து சென்டிமீட்ரு, இருபது சென்டிமீட்ரு, இருபது சென்டிமீட்ரு அப்படிலாம் பிரிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி கிளாஸிஃபிகேஷன் வைக்கணும். ஏன்னா ஒரு மாடியில் இருக்கவங்களுக்கு அதி கனமழைக்கும் இந்த கூவாத்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மிதமான கனமழைக்கும் வித்தியாசம் பெரிய வித்தியாசம். மிதமான கனமழைக்கு இவன் வந்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியிருக்கும்.
அதிக கனமழைக்கு அவன் வீட்டு விட்டு லீவ் போக வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து பஞ்சாங்கத்தில் சொல்கிற மாரி சொல்கிறதுக்கு எதுக்கு சயின்ஸுன்னு தான் சொல்லுவேன். பஞ்சாங்கத்தில் எந்த இதுவுமே இல்லாமல் வெறுமனே பிளானட்டரி பொசிஷனு, அப்புறம் வந்து போன மழை பீரியடு, அந்த கல்பம் அந்த வச்சு அவங்க ஒரு ஓவரால் ஒரு ஓல்டு டேட்டா வச்சுருக்காங்கல்ல. ஓல்டு டேட்டானா ஒரு ஐநூறு வருஷம் எழுதிட்டு இருக்காங்கல்ல அந்த பஞ்சாங்கத்தை, அதை வச்சு தான் அவங்க போடுவாங்க. அந்த அறுபது வருஷத்துக்கோட அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கு மழை பலன் ஒன்று உண்டு, இதை வச்சுலாம் அவங்க எழுதுறாங்க. அதில் க்ளவுடு பொசிஷனை அவங்க பார்க்குறாங்க. அந்த கல்பம்ங்கிறது க்ளவுடு பொசிஷன், சரியா? ஜனவரி அந்த கர்ப்பத்தில் வர்றது இந்த ஜனவரி டிசம்பரில் தான் வரும். அதை வச்சு தான் அவங்க ப்ரிடிக்ட்லாம் பண்ணுறாங்க. அதில் ஒரு குட்டி சயின்ஸ் இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். இன்றைக்கி நம்ம இருக்கிறதுல நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஹானஸ்ட்டாக ஐம்பது பர்சன்ட் தான் நான் சொல்கிறேன், ஐம்பது பர்சன்ட் தான் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் ஒத்துக்குதான்னு தெரில. ஏன்னா அவங்க வந்து நான் நூறு பர்சன்ட் சயின்ஸ் சயின்டிஃபிக் ஏஜென்சினா உங்களுடைய லிமிட்டேஷனே ஃபிஃப்டி பர்சன்ட் தான். நீங்கள் தலையில்னாலும் ஐம்பது பர்சன்ட் மேலே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இந்த ரெயின்ஃபால். அப்போ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸை மேக்ஸிமம் வச்சுட்டு ரெண்டாவது வெரைட்டி ஆஃப் ப்ரிடிக்ஷன் கொடுக்கணும். இப்போ இந்த புயல் என்ன பிரச்சனை, நார்மலாக எல்லா புயலுமே அதிவேகத்தில் கரையை நோக்கி வரும். கரை வந்தோன்னே இறந்துடும். இறந்து அது காற்றாக மாறி டெசிபேட் ஆகி போயிடும். அந்த எனர்ஜி இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்க எனர்ஜி ஒரு கடலில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஹீட் பாயிண்ட் தானேங்க. அந்த ஹீட்டு வந்த உடனே ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும். லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகும் நார்தன் ஹெமிஸ்பியர்னால் அதுக்கு ஒரு தீரி இருக்குது, கிளாக் வைஸு கவுண்டர் கிளாக் வைஸ்ன்னு. அப்படி சுற்ற ஆரம்பிச்சிடும். அந்த சுற்ற ஆரம்பித்து அந்த எனர்ஜி வந்து தண்ணியில் இருக்க வரைக்கும் எனர்ஜி ஜாஸ்தி, கரை வந்தோன்னே முடிஞ்சிடும். பெரிய புயல்களே சொல்கிறேன் இது. ஆனால் வித்தியாசமான ஒரு காற்று கடல் வரைக்கும் வந்து நின்றுச்சு, ரொம்ப நேரம் ஸ்டேஷனே நின்றுச்சு. அதுக்கப்புறம் மூவ் ஆகும்போது இன்டீரியர் பார்ட்டில் அதிகமான க்ளோடை கொண்டு போய் அங்கே ரெயின் கொடுத்துட்டு போயிடுச்சு.
அதுதான் எல்லாருக்கும் புரியல. நீங்கள் பெஞ்சல் புயல் வந்து கரையை கடந்து விடும் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை சொல்லிட்டாங்க. ஆனால் பாண்டிச்சேரி பகுதியில் கரையை கடக்கலை, அங்கே நிற்குது. நிலப்பகுதிக்கு பக்கத்தில் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே நிற்குது. கரை கடந்து விடும் என்று சொன்ன பிறகும் கடக்கலை. அப்போ அது கணிப்பு தவறா, இல்லை அது நம்ம நே இயற்கையை வந்து ஒரு லெவலுக்கு மேலே கணிக்க முடியாது?
ஒரு லெவலுக்கு மேலே கணிக்க முடியாது. ஆனால் அந்த கணிக்க முடியாததுக்காக நீங்கள் பஞ்சாங்கம் மாரியும் கணிக்கக்கூடாது. நீங்கள் அப்பர் சர்க்குலேஷன் அவங்க பிடிக்கலன்னு நான் பார்க்குறேன். அதான் நம்ம திரும்பி திரும்பி சொல்கிறோம். ரெண்டாவது, இந்த இந்த புயல் வந்து இப்போ கிராஸ் ஆகி இப்போ கேரளா டச் பண்ண போகுது. இப்போ கேரளாலேருந்து நான் ஒரு ஜாகிரஃபர் கிடையாது, சப்ஜெக்ட் வச்சு சொல்கிறேன். அரேபியன் சீயை தொட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இது திருப்பி ஒரு கடினமான புயலாக மாறி சீக்குள்ளேருந்து அடுத்த லேண்டை நோக்கி ட்ராவல் பண்ணும். லேண்டை கிராஸ் பண்ணுறது ரொம்ப ரேர் கான்செப்ட். srilanka வில் இருக்கும் சின்ன சின்ன ஐலண்டில் கடல் அந்த பக்கம் இருந்து புயல் வந்து லேண்டை கிராஸ் பண்ணி அடுத்த கடலில் திருப்பி புயலாக கண்டினியூ பண்ணும். இது சின்ன ஐலண்டில் உண்டு, இவ்வளோ பெரிய லேண்டில் நார்மலாக இருக்காது. ஸோ இவங்களால் இதை சரியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியலன்னா அதுக்கான ஆயத்த நடவடிக்கைகளை அவங்க பண்ணணும்.
அப்பர் ஏர் சர்க்குலேஷன் பிடிக்கணும். அதிகமான ட்ரான் இப்போ சென்னைக்கு ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க, சவுத்துக்கு மூணு வைக்கிறாங்க. இவ்வளோ பேர் சவுத்தில் இப்போ திருநெல்வேலி எப்படி அவங்களால ப்ரிடிக்ட் பண்ணியிருக்க முடியும் வெறும் மூணை வச்சுக்கிட்டு பதினாலு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு? ஸோ இதெல்லாம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இன்னொன்று ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம சொல்கிறோன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாக க்ளோஸராக வரணும் ப்ரிடிக்ஷன்.
அதாவது இப்போது மழை வந்து மெட்ராலஜிக்கல் ஐம்பது சதவீதம் தான் கணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டாலும் மொத்தமாக குழப்பம் வந்துடுது ஒன்று. சரி, இப்போது மெட்ராலஜிகள் வந்து அறிவிக்கிறாங்க இந்த மாதிரி புயல் உருவாகுது, மழை அதிக கனமழை பெய்யும்னு. ஆனால் ஒரே நாளில் அளவு கடந்த மழை ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் ஓகே, இருபது முப்பது போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாற்பதுலாம் பெய்யுது. இப்போ அரசாங்கங்கள் எதை வந்தாலும் சமாளிப்போம்னு சொல்லிட்டு இப்போ சிக்கி தவிக்குது. இப்போ அரசாங்கங்கள் என்ன செய்யணும், எதிர்கட்சிகள் என்ன செய்யணும்? இது அரசியல் ரீதியான கேள்வியாக வச்சுங்களேன்.
அதாவது அரசியல்வாதிகள் கூட்டத்தில் மேடையில் சொல்ல வேண்டிய டயலாக் தான் அது. நாங்கள் ஏன்னா அவங்களே தைரியம் இல்லாட்ட மக்கள் பயந்துருவாங்கன்னு, மழை எந்த சென்னைக்கு எந்த மழை வந்தாலும் நாங்கள் இப்போ சந்தித்துக் கொள்வோம், சந்தித்துக் கொள்ளலாம், மழை உங்களை சந்திக்கணும்ல. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த கடல் ரீஜன்ஸ் எல்லாமே டெல்டா ரீஜன்ஸ் தான். எங்கள் வெஸ்டர்ன் காட்ஸில் பெய்கிற எல்லா தண்ணியுமே கடலில் போய் சேர வேண்டிய கட்டாயம். எவ்வளோ நேரத்துக்குள்ளே? ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்குள்ளே வந்து சேர்ந்துடும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ரிவர் எல்லா ரிவருமே ஒரு காலத்தில் ஓடும்போது இப்படி தான் ஓடும், சரியா? மழை அதிகமாக வந்துச்சுன்னா அந்த ரிவர் என்ன பண்ணும், இப்படி பிரியும். தண்ணி ஹைட்டு ஏற ஏற ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ ஏன் டெல்டா ரீஜன் சொல்கிறோம்? ஒரு காலத்தில் காவிரியில் வெள்ளம் வந்தால் என்டையர் தஞ்சாவூர் திருவாரூர்லாம் ஸ்ப்ரெட்டாகி போகும். இதுதான் கேஞ்சட்டிக்லேயும் கங்காலேயும் தான். அப்போ நீங்கள் ஸ்ப்ரெட் ஆகும் பொழுது உங்களுக்கு அங்கே தடுப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, தண்ணி ஒரு அடியில் ஓடி கடலுக்கு போய் சேர்ந்துடும் அந்த ஸ்பீடில். நீங்கள் இப்போ சென்னையில் சிமெண்ட்டு வீடுகளை கட்டிட்டோம், எல்லாமே ஒவ்வொரு வீடும் ஒரு டேம் மாரி. ஸோ ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் மீட்டர் பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டரில் ஸ்ப்ரெட் ஆக வேண்டிய ரிவர் வாட்டரை ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் ஏரியாக்குள்ளே அனுப்புகிறீங்க. அப்போ என்னாகும், ஒரு அடி போக வேண்டிய தண்ணி ஒரு பத்து அடி மேலே ஏறும். ஸோ நேச்சுரலாக அது இந்த டைம் அட்லீஸ்ட் செம்பரம்பாக்கம் ஃபாலோ பண்ணிட்டாங்க, செம்பரம்பாக்கம்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டாங்க. முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செம்பரம்பாக்கத்தை விட்டுட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா டேமில் என்ன பிரச்சனைனா, தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது அங்கே ஒரு இருபது சென்டிமீட்டர் பெஞ்சு வச்சுங்க, நீங்கள் டேமை ஃபுல் ஸ்பீடில் திறந்து விடணும். ஃபுல் ஸ்பீடில் திறந்தோன்னா பக்கத்தில் இருக்க எல்லா வாட்டரும் ஏறிடும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சைதாப்பேட்டை எல்லா டி நகர் எல்லா தண்ணிலாம் வராத இடத்துல தண்ணி வந்துச்சு. ஏன்னா டேம் வாட்டரை பயங்கர ஸ்பீடாக கியூசெக்ஸ் திறக்கும் போது நேச்சுரலாக ஃப்ளட்டிங், பக்கத்தில் ஃப்ளட்டிங் வந்துடும். ஸோ இவங்க என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இனிமேல் பில்டிங் இடிக்க முடியாது, ரிவர்ஸை டீப்பன் பண்ண முடியல, சஃபிஷியன்ட் வாட்டர் கேனலை க்ரியேட் பண்ணலை, சிட்டிக்குள்ளே ஸ்டாம் வாட்டருமே பண்ணல. இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி பெருசாக தெருவில் ஓடாது. ஏன் ஓடாதுன்னா, சிங்கப்பூர் சின்ன country, powerful country, rich country. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கே ஐம்பது அறுபது சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் ஆவரேஜாக தமிழ்நாடு மாதிரி இருக்கும். ஆனால் ஆல்மோஸ்ட்டு ஒரு நாலஞ்சு டைம், ஃபோர் ஃபைவ் டைம்ஸு மழை பெஞ்சாலும் தண்ணி போகிற அளவுக்கு ஸ்டாம் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த மழைநீர் வடிகால் வாய்கள் வந்து அகலமான இது வரும்.
அவ்வளோ ஆழமானது. ஒரு இரநூறு நீங்கள் இரநூறு சென்டிமீட்டர் பேஞ்சாலும் தண்ணி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் இதாகிடும். இப்போ ஆளானப்பட்ட ஸ்பெயின் டெவலப்டு கண்ட்ரி, அங்கேயே ஒரு இரநூத்தி பத்து டெத்து இப்போ ரீசெண்டாக மட்டு. ஏன்னா வா ரெயின் பெய்யாத இடத்துல பேஞ்சதுனால ஃபுல் சகதியும் கொண்டு வந்து சிட்டிக்குள்ளே விட்டு நிறைய பேர் மாட்டி இரநூறு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ அங்கேயுமே ப்ரிடிக்ஷன்ஸில் ப்ராப்ளம் இருக்கு. நான் தான் ஐம்பது பர்சன்ட்ல சொல்கிறேன். ஆனால் சிங்கப்பூரில் ப்ரிடிக்ஷனே ஃபெயில் ஆனாலும் பயப்பட மாட்டான். நானூறு சென்டிமீட்டர் பெஞ்சா அங்கேயும் ஃப்ளட் ஆகலாம்.
நான்கு மடங்கு ஐந்து மடங்கு பண்ணாலும் தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கான வசதி இருக்குது. சரி, நானே கேட்குறேன், இப்போ வளர்ந்த நாடுகள் இது பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்போது ஐம்பது வருடங்களாக இங்கே தண்ணி தேங்கும், நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் தண்ணி தேங்கும், சூளை பட்டாளத்தில் தண்ணி தேங்கும், அரும்பாக்கத்தில் தண்ணி தேங்கும். இப்போ லோ லெவல் ஏரியாவில் தண்ணி தேங்குன்னு எத்தனை காலத்துக்கு நீங்கள் இந்த கதையை சொல்லிட்டு இருப்பீங்க?
இல்லை, இப்போ லோ லையிங் ஏரியான்னு நீங்கள் எப்போ நோட்டிஃபை பண்ணுறீங்க? நீங்கள் சிட்டி டெவலப்மெண்ட் சிஎம்டியோ இல்லை பிளானிங் ஏஜென்சியோ டெவலப்மெண்ட்டோ நீங்கள் ஏன் அதை லோ லையிங் ஏரியான்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அனௌன்ஸ் பண்ண என்ன பிரச்சனை ஆனால் அங்கே லேண்ட் ரேட்டு குறையும்,
குறையட்டும், மக்கள் தவிக்கிறது குறையும்ல.
அதில் அதில் பிஸ்னஸ் பிரச்சனை வந்துடுதுல்ல. அப்போ நீங்கள் முன்னாடியே சொல்லி இப்போ லோ லையிங் ஏரியாவில் நீ கட்டுற, இப்போ நான் என்ன சொல்கிறேன், வேளச்சேரி பள்ளிக்கரணை ஏரியாவை பார்க்குறோம், அது லோ லையிங் ஏரியா. இன்றைக்கி பாப்புலேஷன் நமக்கு வந்து இருபது லட்சம் இருந்த மக்கள் தொகை இன்றைக்கி சென்னையில் வந்து ஒரு கோடிக்கு பக்கத்தில் வந்துருச்சு. என்ன அஞ்சு மடங்கு கடந்த முப்பது வருஷத்தில் சென்னையோட வளர்ச்சி. அப்போ வீடு கட்டி ஆகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நான் நான் ஒரு சின்ன கெஸ்ட்டு சொல்கிறேன். ஒரு ஆஃபீஸராக இருந்தால் என்ன என்ன பண்ணுவோம்? சரி வா, தண்ணி அஞ்சடி ஏறுது சம்டைம்ஸ் அன்னோன் நைட்டில். நீங்கள் பிளானிங் கொடுக்கும்போது ஸ்டில்ட்டு ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளோருமே கார் பார்க்கிங் போட்டுருங்க. எதுக்கு அவங்க பிரிட்ஜில் வந்து பார்க் பண்ணுறாங்க? ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் கார் பார்க்கிங் கொடுங்கன்றேன். சரி, நீங்கள் பண்ண வேண்டிய பிளானு, இப்போ நீங்கள் வீடு அடிக்க முடியாது, காங்கிரீட் டேம் கட்டியாச்சு, ஐநூறு அடியில் தண்ணி போக போகுது சென்னை வழியாகவும் சென்னை சுற்றியும். ஸோ தண்ணி ஹைட்டு கண்டிப்பாக ஏறும். அப்போ அட்லீஸ்ட் அஞ்சடிக்கு மேலேயும் கார் பார்க்கிங் இருந்துச்சுன்னா அவங்க வீடு மேலே போயிடுது. அட்லீஸ்ட் உயிரோட சேஃப்டி அஷ்யூர் பண்ணிடுறோம், வண்டிகளோட சேஃப்டி அஷ்யூர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் விரைந்து இந்த வாட்டரை ட்ரெயின் பண்ணுறது நீங்கள் பிளான்
ஸ்டில்ட் ஒன் ஸ்டில்ட் டூ ரெண்டு லெவல் கார் பார்க்கிங் கம்பல்சரி இருக்கணும் எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் லோ லைன் ஏரிங்க.
லோ லையிங் ஏரியானா நீங்கள் லோ லையிங் ஏரியா நோட்டிஃபை பண்ணுங்கள், let people no மழை பெஞ்சுன்னா தண்ணி நிற்கும்னு தெரியட்டுமே. அதை நோட்டிஃபை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதில் அர பிஸ்னஸ் வந்துடுது, ரியல் எஸ்டேட் வந்துடுது, அங்கே லேண்ட் வச்சுருக்கவங்களுக்கு வேல்யூ குறைஞ்சிரும், அந்த ஃபியர் எல்லாத்துக்கும் இருக்குது. மழை பெஞ்சா வரலாங்க தண்ணி அப்படின்னு தான் நம்மளால் சொல்லுவான்.
இல்லை, இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு கால வெள்ளம் மழைத்த மழையை பார்த்தவங்க, அப்போது நாங்கள் இந்த ஏரியாவில் இவ்வளோ வருஷமாக இருக்கிறோம், தண்ணியே வராதுங்க அப்படின்னு வீடு கட்டிக்கிறது ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு. திருநெல்வேலியில் போலீஸார் லட்டி சார்ஜ் பண்ணி வெளியேற்றினாங்க. ஏன்னா கடுமையான மழை வந்து எல்லா டேமும் திறக்க போகிறான்னு பிறகு அந்த மக்கள் வந்து வெளியேறுவதற்கே வந்து ஒப்புக்கொள்ளவில்லை, தடியடி அடித்து நடத்தி காலி செய்தார்கள். அப்போது நீங்கள் ஐம்பது வருடம் வராத மழை இந்த பக்கம் வரப்போகுதுன்னு சொன்னாலும் மக்கள் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவாங்களா?
ஸோ பீப்புளுக்கு எஜுகேஷன் கொடுக்க வேண்டியது மீடியா வேலை. அதாவது நீங்கள் பிரேக்கிங் நியூஸை வந்து மழை பெய்கிற அன்னைக்கு போடாமல் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும்.
கடினமான மழை சென் தப்புமா சென்னை இப்படிலாம் போட்டு சென்னையில் இருக்க எல்லா வயிற்றுலையும் புளியை கரைச்சிடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், மீடியாவுடைய வேலையுமே அவேர்னஸ், பீப்புளுக்கு அவேர்னஸ் நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா இப்போ இப்போ வந்து ஒரு சைக்ளோன் எப்படி ஃபார்ம் ஆகுது, சைக்ளோன் எப்படி டிசிப்பியர் ஆகுது, இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்க முடியாது. அதிகமான மழை பெய்தால் தண்ணி உங்கள் ஏரியாவுக்கு வரலாங்க. நார்மலாக பெய் பெய்தாலும் உங்கள் ஏரியாவுக்கு தண்ணி வரும். அதிகமான மழை பெய்னா உங்கள் ஏரியாவுக்கு வரும். அப்போ உங்கள் ஏரியாவில் நாங்கள் சிஎம்டியில் இப்படி கொடுத்துருக்கோம், இப்படி தான் பிளானிங் பண்ணுறோம். அது மாதிரி இப்போ திருநெல்வேலி நீங்கள் சொன்ன மாதிரி நூறு சென்டிமீட்டர் மழை திருநெல்வேலியில் ஒரே நேரத்தில் பெய்யுது. அங்கே நாலு டேம் இருக்குது பக்கத்தில், பெரிய பெரிய டேம், பேச்சியார்லேருந்து பெரிய பெரிய டேம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு தண்ணி திறந்து விட போகிறோம், திறந்து விட்டால் இத்தனை வில்லேஜ் காலி ஆகும்னு அவங்களுக்கு தெரியும், தண்ணி ஏற போகுதுன்னு, பத்தடி பன்னெண்டு அடி. ஏன்னா அங்கெல்லாம் வீடு ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோர் தானே வீடு. அப்போ போய் சொல்லும்போது அவங்க, ஏன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக இருக்கோம், எங்களுக்கு தெரியாது அந்த மழை தண்ணி வரும்னு, வரட்டும்பா பார்த்துக்கலான்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் ஃபோர்ஸ் பண்ணால் டெத்து வந்துருச்சுன்னு வச்சுங்க, கவர்மெண்ட் தான் ரெஸ்பான்சிபிள். அப்போ பண்ணாங்க. இதையுமே நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆறுகள் சரியாக தூர்வாரப்பட்ட ஆறுலேருந்து கேனல் போகுதுல்ல, ஏன்னா இந்த இதெல்லாம் சரியாக கனெக்ட் பண்ணிவிட்டு நிறைய சின்ன சின்ன செக் டேமு. தமிழ்நாட்டுக்கு வந்து செங்கல்பட்டையும் காஞ்சிபுரத்தையும் ஏன் ஏரிகள் மாவட்டம்னு வச்சுருக்காங்க? இந்த ஏரிகள் இந்த இப்போ இருந்த ரீசெண்ட் அரசாங்கம் ஏதாவது கட்டுச்சா? பல்லவர் நீங்கள் பொன்னியின் செல்வன் படத்தில் முதல் சீனு திருநாராயணபுரம்னு இருக்க, அது ஒரு ஏரி. இந்த திருநாராயணபுரம் ஏரியிலேருந்து ஆரம்பிக்கும் அந்த கதையை. ஏன் ஏரிங்கிறது நார்த் தமிழ்நாடுக்கு அதிகம்னா, ஏனால் இங்கே வந்து அண்டர் கிரவுண்டு வாட்டர் கம்மி, மழை தண்ணி ஸ்பீடாக வரும், வர்றதை அங்கங்கே ஏறிக்கிட்டு தேக்கி வைக்கணும். இப்போ பல ஏரிகள் தேக்கி வைக்கப்பட்ட ஏரிகள் வீடாக மாற வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் பார்க்கணும். அப்போ ஏரிகளை நீங்கள் ஆழப்படுத்தணும், ப்ளஸ் ஏரியில் கட்டியிருக்க வீட்டை உயரப்படுத்தணும். இது ரெண்டையும் அரசாங்கம் பண்ணலைன்னா மழை மழைக்கு திட்டு தான் செய்வாங்க.
சரி, பிளானிங் இல்லாத ஒரு அரசாங்கமாக அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி செய்து விட்டது. அதிமுக திமுக குறை சொல்லுது. இப்போ சென்னையில் வந்து மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி செலவு பண்ணாங்க, எந்த மழை வந்தாலும் நாங்கள் சமாளிப்போம்னு முதலமைச்சர் சொன்னார், அமைச்சர் நேரு சொன்னார், அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி சொல்கிறாரு, இன்னும் வந்து மழைநீர் வடிகால்களை வந்து சரியாக அமைக்கவில்லை, அந்த மூவாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரியல, இதனால தான் தண்ணி தேங்குது. பத்து சென்டிமீட்டர் மழைக்கே சென்னையில் தண்ணி தேங்குகிறது. ஆனால் கடந்த முறை அளவுக்கு தண்ணி தேங்கலை. இப்போது லாய்ட்ஸ் ரோடில் அவை சண்முகம் சாலையில் கடந்த ஆண்டு பெய்த மழை போல் இப்போ இந்த மழை மழை பெய்தும் தண்ணி தேங்கலை. Metro water metro rail area பக்கம் மட்டும்தான் தண்ணி தேங்குச்சு. இப்படி இருக்கும்போது இந்த அரசியல் கட்சிகள் எப்படி செயல்படணும்?
லோ லையிங் ஏரியாவில் தண்ணி தேங்குது, அதனால் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லா தெரியுது, அந்த லோக்கல் கவுன்சிலர்ஸ் தெரியுது. இப்போ எங்கள் ஏரியாவில் அந்த விவேகானந்த காலேஜ் ஒட்டி எல்லா மலையிலும் தண்ணி தேங்குது. ரீசெண்ட் கவர்மெண்ட்டில் என்ன பார்க்குறோன்னா இம்மிடியட்டாக அட்டன் பண்ணுறாங்க. இம்மிடியட்டாக பம்ப் வந்துடுது, பைப் வருது, ஆள் வந்துடுது. ஆனால் தண்ணி தேங்குறதை நிறுத்த முடியல. ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ரியாக்ஷன் அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள்லையோ மூணு நாள்லையோ தண்ணி வடிய வச்சிடுறாங்க. முன்னாடி பத்து நாள் பதினஞ்சு நாள்லாம் கிடக்கும், கேட்பாரட்டெலாம் கிடக்கிற சுச்சுவேஷன்லாம் அங்கே பார்த்துருக்கோம் கடந்த இருபது வருஷம் சென்னை வரலாற்றில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த அரசாங்கம் அந்த விஷயத்தில் நம்ம சி ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்காக நம்ம வந்து அவங்களோட எஃபோர்ட்டை நம்ம குறை சொல்லிட முடியாது. அவங்க வந்து தண்ணி தேங்குறதை தேங்குற தண்ணி எடுக்கிறதுலையும் எடுத்து வெளியே அனுப்புறதுலையும் உன்னிப்பாக செயல்படுறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணலான்னா ஸ்டாம் வாட்டர் பைப்பில் இவங்க eighty percent, eighty five percent, seventy five percent, ninety percent எல்லாம் பர்சன்டேஜில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பர்சன்ட் முடியலனாலும் தண்ணி போகாதுல வெளியே. ரெண்டாவது நான் புரிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்டாம் வாட்டர் பைப்பு பண்ணுறது கான்ட்ராக்டர்ஸே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பெருசாக இருக்கிற மாதிரி தெரில. இவங்க கொடுக்குற பாதி கான்ட்ராக்டை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நான் பார்க்குறேன்.
என்ன காரணம்?
ஒன்று, அந்த ஒர்க்கில் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது, அதில் இருக்க டெக்னிக்கல் ஆள் கம்மியாக இருக்குது. இன்னொன்று, இப்போ நீங்கள் அந்த அந்த ஒர்க்கை சின்சியராக பண்ணும்பொழுது தானே நிறைய பேர் அதில் மூளையை செலவிடுவான். அப்போ தானே உங்களுக்கு நல்ல டெக்னிக்கல் இன்ஜினியர்ஸ்லாம் வருவான். ஸ்டாம் வாட்டர் பைப்பும் சீவேஜ் சிஸ்டத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்கள் மீடியா சைடில் செக் பண்ணி பாருங்கள், பல டெண்டர்ஸ் ட்ராப் ஆகுது, பல டெண்டர்ஸ் பெனால்ட்டியில் போகுது. ஏன்னா அதுக்கு ஆள் இல்லை. இன்னொன்று, சிட்டியில் ஒரு குழியை தோண்டி பண்ணுறக்குள்ளே ஏகப்பட்ட பெட்டிஷனு, லிட்டிகேஷனு இதெல்லாம் சமாளித்து இந்த கான்ட்ராக்டர் முடிக்கக்குள்ளே அவன் போதும் போதும் போயிடுறான்.
தலையீடு, கமிஷன், இந்த டெண்டரில் நடக்கிற கோளாறுகள்
இதெல்லாம் வந்து அந்த ஒர்க்கை பார்க்கலாம் அந்த கான்ட்ராக்டர் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ இது ஒரு பக்கம். ஸோ ஒன்று நம்ம பிளானே ரொம்ப இருபது வருஷத்துக்கு பண்ணுறாங்க, பத்து வருஷத்துக்கு பண்ணுறாங்க, பட்ஜெட் கம்மியாக கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இப்போ கூவம் வந்து ஒரு நல்ல ஒரு லென்த்தி ரிவர், சரியா? ரொம்ப தூரத்துலேருந்து வருது, நீங்கள் நிறைய கேனல் க்ரியேட் பண்ணலாம். இப்போ இவ்வளோ பவர்ஃபுல்லாக தண்ணி வந்து கூவம் க்ளீன் ஆகுதா?
இல்லை.
அப்போ அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் என்ன ஆகுதுன்னா கூவத்தை வெளியே தள்ள முடியல, அந்த ஸ்லெட்ஜை வெளியே தள்ள முடியாமல் தண்ணி மேலேறி ஸ்ப்ரெட் ஆகி வருது. நாமளாக தண்ணி என்ன பண்ணுவோம், உள்ளே இருக்க தண்ணி வெளியே தள்ளி கடல் கணிப்பிடும். இங்கே கடல் ஒன்றும் ஹை டைடு இல்லை. இப்போ பாம்பேலாம் பார்த்தீங்கன்னா ஹை டைடு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. இப்போ நான் கான்க்ரீட் டேம்னு சொன்னேன்ல, அதுமாரி சீ வந்து ஒரு ஹை டைட் டேம்னு ஒன்று க்ரியேட் பண்ணும். அந்த பௌர்ணமி மணிக்கு அப்படி ஒரு அஞ்சு அடி ஏறிடும் மேலே, சீ வால் வந்துடும். இந்த தண்ணி போய் நின்று டேமில் நிற்க தண்ணி மாரி சிட்டிக்குள்ளே நிற்கும் தண்ணி. அதில் தான் ரெண்டாயிரத்தி ஆறோ ஏழுல பாம்பேயில் ஒரு பெரிய கேஷுவாலிட்டி வந்துச்சு ஹைடைட் டேமால். சென்னையில் அந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோ தள்ளலாம் தண்ணி கடலுக்குள்ளே போகும். அப்படி இருக்கும்போது கூவத்தில் இருக்க தண்ணியை தள்ள முடியல. இது வரைக்கும் கூவத்தை அவங்க க்ளீன் பண்ணல, கூவத்தோட ஸ்லெட்ஜை கிளியர் பண்ணல, ஸ்லெட்ஜை புதுசாக வர்ற பவர்ஃபுல்லான ரெயின் வாட்டரால் தள்ளவே முடியல, அவ்வளோ ஸ்லெட்ஜ் இருக்குது. நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டாலே ஐம்பது பர்சன்ட் சென்னை ப்ராப்ளம் சால்வ்டு.
சென்னையுடைய பிரச்சனை மழை வெள்ளம் காலத்தில் ஏற்படுகிற பிரச்சனைக்கு ஒரு செயற்கையான பிரச்சனை தான் காரணம், ஒத்துக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்மா நூறு பர்சன்ட்.
அப்போ கூவத்தை க்ளீன் பண்ணுறதும், ரெண்டாவது இந்த மழைநீர் வடிகால்களை பெரிய அளவு வந்து தயாரித்து அதை வந்து மண்ணில் புதைக்கிறது தான் இதுக்கு நிவாரணங்கிறீங்க. முன்ன பாம்பேயில் நீங்கள் இருந்ததுக்காக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாம்பேலும் வருடந்தோறும் மழை வருகிறது, ரயிலில் வந்து தண்டவாளத்தில் தண்ணி இருக்கிற படம்லாம் போடுவாங்க, ரயில்கள்லாம் ஸ்தம்பித்து நிற்கும். ஆனால் பாம்பேயில் இந்த மாதிரி பதட்டமோ ஒரு மக்களுடைய புலம்புலோ இருக்குதா? வெளிப்படுற மாதிரி தெரியலையே.
அதாவது கேரளா, மங்களூர், கோவா, பாம்பே இங்கே எல்லாம் வந்து இரநூறு சென்டிமீட்டர் மழை மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் பெய்யும். சவுத் வெஸ்ட் மான்சூனில் பெய்யும். இரநூறு சென்டிமீட்டர் பெய்யும்னா நீங்கள் அந்த மலையை பார்த்து அந்த மலையை மலைன்னே சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பதினைந்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் ஒரே சவுண்டு, ஒரே டோனு, ஒரே ஸ்பீடில் பெய்யும். நீங்கள் கேரளாலேருந்து அந்த வெஸ்டர்ன் கோஸ்ட் ஃபுல்லாக
இல்லை, பல படங்கள் நம்ம புகைப்படங்கள் பார்த்துருக்குறோம்.
பேஞ்சிட்டே இருக்கும்.
மும்பையில் அப்படியே கார்லாம் வந்து மிதக்கிற அளவுக்கு இருக்கும், மறுநாள் தண்ணி வடியும்.
ஏன்னா அங்கே வந்து மற்ற இடங்களில் ப்ராப்ளம் இல்லை. கேரளா எல்லா இடத்துலையும் என்னென்னா த மக்கள் தொகை கம்மி, காங்கிரீட் வீடுகள் கம்மி, தண்ணி ஓடிடும் கடலுக்குள்ளே. ஏன்னா எல்லாம் அரேபியன் சி பக்கத்தில். பாம்பேயில் பில்டிங் கூட எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் அவங்க இரநூறு சென்டிமீட்டர் மழையை எதிர்பார்த்து பயங்கர பக்காவான ஒரு ஸ்டாம் வாட்டர் பைப்பிங் வச்சுருக்காங்க. இன்னொன்று, கடலில் அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது, ஹை டைடுன்னு இருக்கும். ஹை டைடும் ஹெவி ரெயினும் ஒன்றா வந்துச்சுன்னா பாம்பே ஃப்ளட் ஆகும். இதையும் பாம்பேயில் கணிச்சிட்டு அந்த வாட்டரும் ஸ்டாம் வாட்டர் பைப்பில் புஷ் பண்ணுற அளவுக்கு அவங்க ப்ரெஷர் வச்சுருக்காங்க. பாம்பேயோடைய ரெண்டு பயங்கரமான இன்ஃப்ரா அது ஏன் ஃபினான்ஷியல் கேபிட்டலாக மாறுச்சுன்னா, ஒன்று இந்த மலையை விஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணாங்க. பாம்பேயில் ஸ்டெபிலைசர் கிடையாது, ஏன்னா வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனே கிடையாது பவரில்.
பவர் கட்டாவது நடக்குமா? No power cuts.
நடந்துச்சுன்னா வருஷத்துக்கு ரெண்டோ மூணோ வரும். ஸோ நான் தான் ஸ்டெபிலைசரே தேவையில்லைன்றேனே. நீங்கள் fluctuation is indication of disease. Power fluctuate அதிகமாகுதுன்னா உங்கள் சிஸ்டத்தில் எங்கேயோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சரியா? ஸோ ஃப்ளக்சுவேஷன் இல்லாத ஸ்டெபிலிட்டி பவர் வச்சுருக்காங்க. இது ரெண்டு தான் அது ஃபினான்ஷியல் கேபிட்டலாக மாறினதுக்கான காரணம். மூணாவது லா அண்ட் ஆர்டர், நாலாவது கல்ச்சர். கல்ச்சர் வந்து ரொம்ப ஒரு சேஃப் கல்ச்சர். இதெல்லாம் பாம்பேயோடைய அது ஏன் வளர்ந்துச்சு நம்ம சோஷியாலஜிக்கல் ஆங்கிளில் பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு காரணமாக பார்க்குறோம். ஸோ சென்னைக்கு இந்த வாட்டர் டேம் பிரச்சனை கிடையாது. இன்னொன்று அருமையான ஒரு ரிவர் இருக்குது. ஸ்டாம் வாட்டர் பைப்பை நீங்கள் பெருசு பண்ணி அழகாக பிளான் பண்ணாங்கன்னா,
ரெண்டு ரிவர் இருக்குது சென்னையில், அடையாறு ஒன்று இருக்குது, கூவம் ஒன்று இருக்குது.
ஸோ ரெண்டு ரிவருமே பெரிய ரிவர், ரெண்டு கழிமுகம் பெரிய கழிமுகம், நல்லா ஆழப்படுத்துனாங்கன்னா நூறு சதவீதம் இன்றைக்கி சென்னை வந்து ரெயினை என்ஜாய் பண்ணுற நகரமாக மாறும்.
மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் பாம்பேயில் பார்த்தீங்கன்னா ரெயின் நல்லா பெய்யும் பொழுது அதை ரசிப்பாங்க ரெயினை. நீங்கள் இயற்கை நிகழ்வை தடுக்க முடியாது. ஆனால் அந்த நிகழ்வு இருக்கிற விஷயங்களை நீங்கள் சேஃபாக உட்காந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் ஹியூமன் சேஃப்டியும் பீப்புள் சேஃப்டியும் வந்துருச்சுனாலே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கொடுக்கலாம். இதை வந்து லாங் டேர்மில் பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கங்கள் தயாராக இல்லைங்கிறத நான் பார்க்குறேன். ஷார்ட் டேர்மில் ஒரு சின்ன ஒரு ஷோ ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த ரெயின் வரும்போது பார்த்துக்கலாம், அதுக்கடுத்து அஞ்சாவது ரெயினில் எலெக்ஷன் வந்துடுது.
இல்லை, ஒவ்வொரு முறையும் இந்த குற்றச்சாட்டம் தான் வைக்கிறாங்க. ஒவ்வொரு முறை மழை பெய்யுது, ஒவ்வொரு முறை மழை வந்து தண்ணி தேங்குது, வெள்ளத்தில் மக்கள் சிக்குகிறார்கள். அந்த நேரத்துக்கு நீங்கள் சொன்ன நிவாரணப் பணிகள், ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ், இந்த க கழிமுகங்கள் இருக்கிற அழுக்குகளை, சாக்கடை குப்பைகளை வந்து க்ளீன் பண்ணாலாவது சென்னை தப்பு.
இல்லைன்னா இந்த பிரேக்கிங் நியூஸ் சென்னை தப்புமா வந்து விட்டது எமன் சென்னைக்கு, இந்தமாரி கடலில் முங்குமா சென்னை, இந்தமாரி பிரேக்கிங் நியூஸை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. இதில் மக்கள் பேனிக் ஆகிறாங்க, லோ லைனிங்கில் பேனிக் ஆகிறாங்க. இது வழக்கமாக வேளச்சேரியில் பிரிட்ஜு மேலே காரை நிப்பாட்டுறாங்க, போட்டில் சாப்பாடு கொடுக்குற சீனு, இதையெல்லாம் நம்ம வந்து எளிதாக கடக்கலாம். இதுக்கு லாங் டேர்ம் திங்கிங் அரசாங்கங்கள் செய்யணும். ஓட்டை பற்றி கவலைப்படக்கூடாது. இதில் வந்து சம்டைம்ஸ் ஓட்டு விழுகாமல் போகலாம், ஆனால் அது உங்கள் கடமையாக நீங்கள் செய்யணும்னு நான் சொல்கிறேன்.
ஆக்கிரமிப்பு அகற்றுவதில் வந்து கண்டிப்பாக வந்து சிக்கல் இருக்கும். ஓட்டு பற்றி கவலைப்படக்கூடாது.
நீங்கள் பண்ணலாம் ஒழிய எவ்ரி ஆண்டும் நீங்கள் நானும் நீங்களும் வீடியோவில் இப்படி பேசிக்கிட்டே இருக்கலாம். எவ்ரி ஆண்டு இந்த மழை சென்னை நார்த் ஈஸ்ட் மான்சூனில் புயல் கம்பல்சரி. ரெயின் வந்து யூனிஃபார்மாக பெய்ய போகிறதில்ல. தினமும் அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டரு, மாதம் மும்மாரின்னு சொல்லுவோம்ல, மாதம் மும்மாரினா மூணு டைம் தான், பத்து நாளுக்கு ஒரு மழை. அந்த மாதிரிலாம் ஒரு ரெயின் வந்து சான்ஸ் இல்லை நமக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூனில். நமக்கு மழை பேஞ்சால் இருபது சென்டிமீட்ரு, முப்பது சென்டிமீட்ரு, பத்து சென்டிமீட்ரு, அஞ்சு சென்டிமீட்டர் அப்படி தான் வரும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக அரசாங்கம் என்ன செய்யணும், அதாவது மக்களுக்காக இல்லை, இந்த நாட்டுக்காக செய்ய வேண்டிய விஷயம், ஓட்டுக்காக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. போய் சேர வேண்டியவர்களுக்கு இந்த செய்தி காதில் சேரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.